Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய ஒரு செய்தியை உன்னிடம் சொல்கிறேன், கேள். எப்படிப்பட்ட மனிதர் இப்படி ஆகிவிட்டாரே என்று நீ வேதனைப்படுவாய். அந்த அளவு உன் துணை செய்த காரியத்தை ஒருமுறை கேட்டுப்பார். உன்னை பற்றி நினைக்காத நிமிடங்கள் இல்லை, உன்னை பற்றி பேசாத வார்த்தைகள் இல்லை. உன்னை பேசிக்கொண்டே தான் அத்தனை லீலைகளையும் நினைத்து கொண்டு தான் அத்தனை செயல்களையும் உன் துணை இப்பொழுது செய்து வருகிறார். மறந்தால் தானே நினைப்பதற்கு என்ற அளவிற்கு உன் துணை உன்னை நினைத்து வருகிறார். வாடிய முகங்களோடு வாடாமல் இருந்த நாட்களை நினைத்து வருந்தி வருகிறார். உன் துணை தவறு செய்து விட்டேனே, நான் பொறுமையாக இருந்து என் வாழ்க்கையை விடாமல் பிடித்திருக்க வேண்டும் என்று வேதனையோடு பிடித்து வருகிறார். உன்னோடு சந்தோஷமாக இருந்த நாட்களை எண்ணி சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார். உன்னோடு சண்டை போட்டு கொண்டு இன்பத்தை இழந்த நாட்களை நினைத்து கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார். உன்னை நினைக்காமல் அவரால் இருக்க முடியவில்லை. அவருடைய கடமைகளை கூட சரிவர செய்ய முடியவில்லை. வாழ்க்கை இப்படியே போய்விடுமோ என்று வேதனையில் துடித்து வருகிறார். அவர் அவர் வேதனையை தீர்த்துவிட யாருமே இங்கு இல்லை. என் வாழ்க்கையை கெடுப்பதற்கு கூட்டம் கூட்டமாக வந்தவர்கள் என் வாழ்வை சரி செய்ய இங்கு ஒருவர் கூட வந்து நிற்பதில்லை. என் வேதனை என்னோடு ஏன் இப்படி சோகமாக இருக்கிறாய் என்று கூட கேட்க யாரும் இல்லாமல் அனாதையாக இருந்து வருகிறேன். அந்த அன்பு மீண்டும் எனக்கு கிடைக்குமா என்று உன் துணை அழுது புலம்பி தவித்துக் கொண்டிருக்கிறார். உன் புகைப்படத்தை நெஞ்சிலே வைத்து கொண்டு கதறி அழுகிறார். உனக்கு ஏதேனும் உனக்கு தோன்றுகிறதா உன் துணை அழுது கொண்டிருக்கிறார் என்பது உன் மனதிற்கு தெரிந்ததா? எப்பொழுதும் வாழ்க்கை துணையாக இணைபவர்கள் ஒரே ஒரு உயிராகத்தான் இருப்பார்கள். என்னதான் பிரச்சனைகளும் சண்டைகளும் வந்தாலும் ஆழ்மனதில் இருக்கும் அன்பு எப்பொழுதும் அழியாது. அது அழிந்து விட்டது என்று இன்று பொய்கள் சொல்பவர்கள் வேண்டுமானால் நிறைய பேர் இருக்கலாம். முதல் காதலையும் அவர்கள் துணை மீது வைக்கும் அன்பையும் எப்பொழுதும் எவரும் எந்த காலத்திலும் மறக்க முடியாது. இது நிதர்சனமான உண்மை. எல்லோருக்குமே எல்லோர் வாழ்க்கையிலுமே முதல் காதல் என்று ஒன்று இருக்கும். அந்த காதலை எவரும் மறந்திருக்க மாட்டார்கள். அதுபோல வாழ்க்கை துணை என்று அமைந்து விட்டாலே அது ஆழ்மனதில் அன்பாக பதிந்துவிடும். உன் துணையை ஒரு முறை நினைத்து பார். இன்பமாக வாழ்ந்த வாழ்க்கையை நினைவுபடுத்திப்பார். என்றும் வெறுப்பு வராது. விரைவில் நீ உன் துணையோடு சேர்ந்து விடுவாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.